ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். அதிகாலை முதலே கடலிலும் நாழி கிணற்றிலும் புனித நீராடி ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆனந்த், விடுமுறை தினமான இன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தற்போது நிரம்பி வழியும் நிலையில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை உள்ளது? என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு?
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த கோவிலில் திருவிழா மற்றும் விசேஷ நாட்களை தவிர்த்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவிலில் இன்று அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் 6 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் வழக்கம் போல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தமிழகத்தில் தற்போது பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்துள்ள ஏராளமான பக்தர்கள் தங்களது குடும்பத்தினருடன் உற்சாகமாக அதிகாலையில் இருந்தே கடலில் புனித நீராடி வருவதுடன் நாழிக்கிணறு தீர்த்தத்திலும் புனித நீராடி சாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்து வருகின்றனர். இதன் காரணமாக பொது தரிசனம் மற்றும் கட்டண தரிசனம் உட்பட கோவில் வளாகம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் கோவிலில் தற்போது பெருந்திட்ட வளாக பணிகள் நடைபெற்று வரக்கூடிய காரணத்தினால் வாகனம் நிறுத்துவதற்கு போதிய இடம் இல்லாததால் நகர் பகுதியில் பொது இடங்களில் வாகனங்களை பக்தர்கள் நிறுத்தி செல்கின்றனர். இதனால் திருச்செந்தூர் நகர் முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.